அளவிற்கு, அனைவரும் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு ஹதீஸிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஹதீஸிலே மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆனால் 16வது வயதிலே ஹஜ்ஜுக்காக புறப்பட்டு சென்றார்கள். அஹமது இப்னு இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய அவருடைய சகோதரரோடும் அவருடைய தாயாரோடும் சேர்ந்து இவர்கள் ஹஜ்ஜுக்காக பயணம் புறப்பட்டார்கள். ஹஜ்ஜை முடித்து விட்டதற்கு பிறகு தன்னுடைய சகோதரரையும் தன்னுடைய தாயையும், நீங்கள் ஊருக்கு செல்லுங்கள், நான் இங்கிருந்து ஹதீஸை பயிலப் போகிறேன் என்பதாக ஹதீஸ்களை பயிலுவதற்காக அவர்கள் அங்கேயே தங்கிவிட்டார்கள். இந்த 16வது வயதிலே அந்த மக்காவிலிருந்து ஹதீஸை கற்றுக்கொள்ள அவர்கள் தொடங்கிவிட்டார்கள். 18 வயதிலே அவர்கள் எத்தகைய ஒரு அந்தஸ்தை அடைந்தார்கள் என்று சொன்னால், சஹாபாக்களுடைய தாபியின்களுடைய தீர்ப்புகள், சஹாபாக்கள் யார் யாரெல்லாம் நிறைய பிரச்சனைகளுக்கு என்னென்ன வகையான தீர்வுகள் சொல்லி இருக்கிறார்கள், தாபியின்கள் என்னென்ன வகையான தீர்வுகளை சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு தொகுப்பை அவர்கள் திரட்டினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவிற்கு அருகாமையிலே அமர்ந்து தாரீக் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கிதாபை அவர்கள் தொகுத்தார்கள். அந்த 18 வயதிலேயே இத்தனை தொகுப்புகளையும் அவர்கள் தொகுத்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட 1080 பேர்களிடம் ஹதீசுகளை அவர்கள் கேட்டறிந்திருக்கிறார்கள். 4000க்கும் அதிகமான அறிஞர் பெருமக்களை, மிகப்பெரிய ஹதீஸினுடைய மிகப்பெரிய இமாம்களாக திகழ்ந்தவர்கள், ஹதீஸிலே மிக உயர்ந்த அந்தஸ்துள்ளவர்கள், லட்சக்கணக்கான ஹதீஸ்களை மனப்பாடம் செய்து வைத்திருந்தவர்கள், ஹதீஸுடைய கலை வல்லுநர்கள், ஹதீஸ்களை பாடம் நடத்தியவர்கள் என்று சொல்லி கிட்டத்தட்ட 4000 அறிஞர்களுக்கும் அதிகமான அறிஞர்களை அவர்கள் அந்த சிறிய வயதிலேயே சந்தித்திருக்கிறார்கள். அதே போல அவர்கள் ஹதீஸை தேடி பயணம் செய்தது மிக நீண்ட நெடிய தூரங்கள். அவர்கள் கிட்டத்தட்ட 10 முதல் 16 லட்சம் ஹதீஸ்களை மனனம் செய்திருக்கிறார்கள். அதிலிருந்து மிக சிறந்த மிக சஹீஹாக இருக்கக்கூடிய 7500 ஹதீசுகளை மட்டும் அவர்கள் நமக்கு புகாரி ஷரீஃபிலே தொகுத்து தந்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ இந்த அந்த லட்சம் ஹதீசுகளிலிருந்து 10க்கும் மேற்பட்ட லட்சங்கள், 16 லட்சங்கள் என்று வரை, 16 லட்சங்கள் வரை என்பதாக சொல்லப்படுகிறது. அதிலிருந்து தேர்ந்தெடுத்து 7000 சொச்சம் ஹதீசுகளை மட்டும் நமக்கு புகாரி ஷரீஃப் என்று சொல்லி தொகுத்து தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த கிதாபை தொகுக்கின்ற சமயத்திலே ஒவ்வொரு ஹதீஸை தொகுக்கின்ற எழுதுகின்ற பொழுதும் தொழுது விட்டு, ஒழு செய்து தொழுது விட்டு எழுதியிருக்கிறார்.
தொழுதுவிட்டு எழுதியதோடு அந்த கிதாபை எழுதியதற்கு பிறகு 3 முறை அதை சரிபார்த்திருக்கிறார்கள். தங்களுடைய உஸ்தாதாக இருக்கக்கூடியவர்களிடத்திலே சென்று இது சரியா என்பதை பாருங்கள் என்பதாக பல உஸ்தாதுமார்களிடம் கொடுத்து சரிபார்த்திருக்கிறார்கள். இப்போ ஹதீஸிலே எவ்வளவு பெரிய முயற்சியை அவர்கள் செய்ததற்கு காரணம் என்னவென்று சொன்னால், சின்ன வயதிலே அந்த இளைஞராக இருக்கும் பொழுது அவர்கள் எடுத்த அந்த உறுதிதான், அந்த லட்சியம்தான். ஹதீஸிலே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயங்களை நாம் செய்ய வேண்டும், இப்படிப்பட்ட சிரமங்களை எல்லாம் நாம் நீக்க வேண்டும், நாம் இதற்கு ஒரு தீர்வாக நாம் அமைய வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்தார்கள். மிகப்பெரிய ஒரு கிரந்தத்தை நமக்காக அவர்கள் தயார் செய்து கொடுத்திருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, இது எதனால் உருவானது? லட்சியம் கொண்ட உள்ளத்தால் உருவானது. லட்சியம் இல்லாத உள்ளத்தால், லட்சியம் இல்லாத இளைஞரால் ஒரு சிறு துரும்பை கூட அசைக்க முடியாது. எனவே ஒவ்வொருவரும் லட்சியம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல், இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் எல்லாம் தாங்கள் வாழ்ந்த அந்த காலத்திலேயே இமாம் புகாரியை பற்றி மிகுந்து புகழ்ந்து சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதே போல முஹம்மது இப்னு ஃபாத்திஹ் என்று சொல்லக்கூடிய ஒருவர், முஹம்மது இப்னு ஃபாத்திஹ் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இஸ்தான்புல்லை வெற்றி கொண்டார்கள். இஸ்தான்புல் வெற்றி கொள்ளப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே முன்னறிவிப்பு இருக்கிறது. ஆனால் முன்னறிவிப்பு இருந்தும் கூட கிட்டத்தட்ட 600 ஆண்டு காலம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வாழ்க்கைக்கு பிறகு 600 ஆண்டு காலமாக இஸ்தான்புல் வெற்றி கொள்ளப்படவே இல்லை. ஒரு முறை இந்த ஹதீஸை கேள்விப்படுகிறார்கள். முஹம்மது இப்னு ஃபாத்திஹ் அவர்கள் ஒரு 15 வயது இளைஞராக இருக்கக்கூடிய சமயத்திலே இந்த ஹதீஸை கேள்விப்படுகிறார்கள். இஸ்தான்புல் வெற்றி கொள்ளப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த ஹதீஸை அவர்கள் கேள்விப்படுகிறார்கள், படிக்கிறார்கள். அப்பொழுது இந்த முஹம்மது இப்னு ஃபாத்திஹ் அவர்கள் தன்னுடைய அந்த 15வது வயதிலே குதிரையை ஏறி கடலை கடக்க முயற்சி செய்கிறார்கள். கடல் குறுக்கிடுகிறது, கடலை கடக்க முடியவில்லை. இப்படியாக பலமுறை செய்தார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு விளங்கியது, இந்த கடலை கடந்து சென்றால்தான் வெற்றி கொள்ள முடியும். கடலை கடக்க வேண்டும் என்று சொன்னால் கப்பலை இருக்க வேண்டும், இந்த கடலை கடந்து செல்ல சாதனங்கள் நமக்கு வேண்டும் என்பதாக புரிந்து கொண்டு அதற்கான முயற்சிகளிலே இறங்கினார்கள். கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் கழித்து 23வது வயதிலே இஸ்தான்புல்லை அவர்கள் வெற்றி கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். 600 ஆண்டு காலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்து 600 ஆண்டு காலமாக யாரும் அதை வெற்றி கொள்ளவில்லை. ஒவ்வொருவருக்கும் அந்த இயக்கம் இருந்தது. ஆனால் முஹம்மது இப்னு ஃபாத்திஹ் அவர்கள் கொண்ட அந்த இலட்சியம், அந்த சின்ன வயதிலே, அந்த வாலிப வயதிலே அவர்கள் கொண்டிருந்த லட்சியம் அவர்களை இந்த முயற்சிக்கு பிறகு, மிகப்பெரிய முயற்சிக்கு பிறகு வெறும் 8 ஆண்டுகளில் அந்த சாதனையை நிகழ்த்தி இஸ்தான்புல்லை வெற்றி கொண்டார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ உயர்ந்த லட்சியம் கொண்டவர்களாக அந்த உயர்ந்த லட்சியம் கொண்ட உள்ளம் படைத்தவர்களாக வாலிபர்கள் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்திற்காக போன அந்த சமயத்தை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஹிஜ்ரத்திற்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடும் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். அங்கே சுராகா என்று சொல்லக்கூடிய ஒரு குதிரை வீரர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடித்து கொடுத்தால் நமக்கு ஒட்டகைகள் பரிசாக கிடைக்கும் என்று அவர் விரும்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடிக்க முயற்சிக்கிறார். ஆனால் பூமி உள்வாங்குகிறது. மன்னிப்பு கோருகிறார். நான் உங்களை பிடிக்க வந்தது தவறு என்று மன்னிப்பு கோரினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ஒரு சீட்டிலே எழுதி இவரை யாரும் எதுவும் செய்ய வேண்டாம் என்று ஒரு சீட்டிலே எழுதி அவர்களிடத்திலே கொடுத்து நீங்கள் போகலாம் என்பதாக அனுப்பி வைத்தார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுராக்காவே, கைசருடைய அணிகலன்களை நீங்கள் அணிய வேண்டுமா என்பதாக கேட்டார்கள். கைசருடைய அணிகலன்கள் என்று சொன்னால் நீங்கள் பாரசீக மன்னரை குறிப்பிடுகிறீர்களா? பாரசீக மன்னர் கைசரை குறிப்பிடுகிறீர்களா என்று சொன்ன பொழுது, ஆம், நான் பாரசீக மன்னரைத்தான் குறிப்பிடுகிறேன், அதனுடைய அணிகலன்களை நீங்கள் அணிந்து கொள்ள ஆசையா என்பதாக கேட்டுவிட்டு சொன்னார்கள். இஸ்லாம் பாரசீகத்தை வெல்லும் என்பதாக சொன்னார்கள். கிட்டத்தட்ட அன்றிலிருந்து 20 ஆண்டுகளுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த பாரசீகத்தை வெற்றி கொண்டார்கள். அந்த பாரசீக மன்னருடைய அணிகலன்களை மஸ்ஜிது நபவியிலே வைத்து அதே சுராக்கா அவர்களுக்கு அணிவிக்கப்பட்டது என்பதை நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அந்த முன் அறிவு, அல்லாஹ் அறிவித்து கொடுத்தது என்று சொல்லி அதை நாம் அங்கே நிறுத்தி விடாமல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோமை வெற்றி கொள்ள வேண்டும், பாரசீகத்தை வெற்றி கொள்ள வேண்டும், இந்த இஸ்லாமை பல நாடுகளுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அவர்கள் கொண்டிருந்த அந்த லட்சியத்தினுடைய வெளிப்பாடுதான் இது என்பதை நாம் புரிய வேண்டும். அப்போ ஒரு தலைவருக்கான இலக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், உயர்ந்த இலக்கை நாம் அடைய வேண்டும், நம்முடைய சமுதாயம் அடைய வேண்டும், நாம் கொண்டிருக்கக்கூடிய இந்த கொள்கை உயர்ந்த லட்சியங்கள் பல இடங்களுக்கும் இது பரவ வேண்டும் என்று சொல்லக்கூடிய அவர்கள் கொண்டிருந்த அந்த உயர்ந்த எண்ணம் தான், அவர்கள் கொண்டிருந்த லட்சியம்தான் அவர்களுடைய தோழர்களை இப்படியெல்லாம் பல நாடுகளுக்கும் கொண்டு போய் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்து பல நாடுகளை வெற்றி கொள்ள வைத்தது என்று சொன்னால் ஒரு தலைவருடைய லட்சியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு இளைஞர் என்பவர், ஒரு வாலிபர், சிறந்த வாலிபர் என்பவர் எப்படி இருக்க வேண்டுமானால் உயர்ந்த லட்சியம் கொண்டவராக இருக்க வேண்டும். லட்சியம் இல்லாதவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட இளைஞர்கள் கொண்ட நாடும் வீடும் வீணாக ஆகிவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, மூன்றாவதாக சொன்னார்கள், நற்குணம் மிக்கவர்களாக வாலிபர்கள் இருக்க வேண்டும்.
வாலிபர்கள் நற்குணம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும். இது மூன்றாவது தன்மை, ஒரு வாலிபனுக்கு இருக்க வேண்டிய மூன்றாவது தன்மை. ஒரு வாலிபனிடத்திலே நற்குணம் இல்லை, முதல் சொன்ன அந்த இரண்டு பண்புகள் தான் இருக்கிறது. எதிர்கால லட்சியமும் சமூக பணியும், இந்த இரண்டு எண்ணங்கள் விஷயங்கள் தான் இருக்கிறது. ஆனால் இந்த நற்குணம் என்பது இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக அப்படிப்பட்ட வாலிபர்களாலும் எந்த பிரயோஜனமும், முழுமையான பிரயோஜனம் என்பது ஏற்படாது. சமூகத்தின் மீது அக்கறை கொள்கிறார்கள், உயர்ந்த இலட்சியம் வைத்திருக்கிறார்கள், ஆனால் அவர்களிடத்திலே நற்குணம் இல்லை, துர்குணம் தான், கெட்ட செயல்கள் தான் இருக்கிறது என்று சொன்னால் அந்த வாலிபர்களுடைய அனைத்து முயற்சிகளும் வீணாக ஆகிவிடும். அவர்களால் எதுவும் சாதிக்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த வாலிபராக இருந்தார்கள், நற்குணம் கொண்டவர்களாக, அதே போல சமூக அக்கறை கொண்டவர்களாக, உயர்ந்த லட்சியம் கொண்டவர்களாக இருந்தார்கள். நாமும் நற்குணம் கொண்ட இளைஞர்களாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கதீஜா அம்மையார் அவர்கள் தன்னுடைய கணவராக தேர்ந்தெடுத்தார்கள். காரணம், அவர்கள் சிறந்த இளைஞர் மட்டுமல்ல, அவர்கள் மிகச்சிறந்த நற்குணம் கொண்ட வாலிபர் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். முகமது அவர்கள் மிகச்சிறந்த வாலிபராக, மிகச்சிறந்த ஒரு பிசினஸ் மேனாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் கேள்விப்பட்டார்கள். தன்னுடைய அடிமையிடம் அவரிடத்திலே சொல்லி பேச சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வியாபாரத்தினுடைய கூட்டத்தை எடுத்துக்கொண்டு, கதீஜா அம்மையார் அவருடைய அந்த வியாபார பொருட்களை எடுத்துக்கொண்டு சாம் தேசம் நோக்கி சென்றார்கள். சென்று வியாபாரத்தை முடித்து வருகின்ற பொழுது அதனுடைய அனைத்து கணக்கு வழக்குகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்ததை பார்த்து கதீஜா அம்மையார் அவர்கள் வியந்து விட்டார்கள். எந்த அளவிற்கு சிறந்த நற்குணம் கொண்ட, சிறந்த பண்புகள் கொண்ட வாலிபரா என்று சொல்லி வியந்தார்கள். எனவே இந்த பண்புகளை வைத்துத்தான் கதீஜா அம்மையார் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மணந்து கொண்டார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஒருமுறை ஹஜருல் அஸ்வதிலே கல்லை யார் எடுத்து வைப்பது, காபாவிலே ஹஜருல் அஸ்வதை யார் எடுத்து வைப்பது என்று சொல்லக்கூடிய ஒரு தர்க்கம் நடந்து கொண்டிருந்தது. இந்த குடும்பம் தான் வைக்க வேண்டும், இல்லை நாங்கள் தான் வைப்போம் என்பதாக நடந்த அந்த சமயத்திலே அப்பொழுது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சென்றார்கள். சென்ற சமயத்திலே இந்த தர்க்கத்தை பார்க்கிறார்கள். கடைசியில அவரே அங்கே ஒரு தீர்ப்பை சொன்னார்கள். என்ன தீர்ப்பு என்று சொன்னால், நாளை காலையில் இந்த காபாவிற்கு யார் முதலில் வருகிறாரோ அவர்தான் இந்த கல்லை எடுத்து வைக்க வேண்டும் என்பதாக சொன்னார்கள். எல்லோரும் ஒத்துக்கொண்டார்கள். மறுநாள் காலையில் யார் வந்தது என்று சொன்னால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் முதலிலே வந்தார்கள். அனைவருக்கும் சந்தோஷமாக ஆகிவிட்டது, இவர் வந்திருக்கிறாரே என்பதாக. உடனடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவரையும் அழைத்தார்கள், அனைத்து குடும்பத்தார்களையும் அழைத்தார்கள். அந்த கல்லை எடுத்து ஒரு துணியின் மீது வைத்து எல்லோரும் இந்த துணியை தூக்கி பிடியுங்கள் என்பதாக எல்லோரும் அந்த துணியை பிடித்து அந்த கல்லை தூக்கினார்கள். கடைசியாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கல்லை எடுத்து அந்த காபாவின் மீது பொருத்தினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த பண்பு இருக்கிறதே, அனைவரையும் ஆதரிக்க வேண்டும். யாரை விட யாரும் சிறந்தவரோ, யாரை விட யாரும் தாழ்ந்தவரோ இல்லை, எல்லோரும் சிறந்தவர்கள், எல்லோரும் ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த பண்பு அனைவருக்கும் பிடித்து போய்விட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, இத்தகைய அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும், அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும். இது போன்ற பல நற்பண்புகள் கொண்டவராக, நற்குணங்கள் கொண்டவர்களாக வாலிபர்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த வாலிபர்களால் சாதிக்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய வாலிபர்களால் தான் இந்த சமுதாயத்திற்கு உயர்வு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நான்காவதாக சொன்னார்கள், தூய்மையான வாழ்வு இருக்க வேண்டும். தூய்மையான வாழ்விற்கு ஒரு உதாரணம் யார் என்று சொன்னால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். தூய்மையான வாழ்வு மிகச்சிறிய குழந்தை பருவத்திலிருந்தே அவர்கள் கடைசி வரை தூய்மையான வாழ்வை வாழ்ந்தார்கள். குழந்தையாக இருக்கின்ற பொழுதும் வாலிபராக இருக்கின்ற பொழுதும் யாரிடத்திலும் சண்டை செய்ததில்லை, யாரையும் தவறான வார்த்தைகள் சொல்லியதில்லை, யாரையும் கேலி கிண்டல்கள் செய்ததில்லை. எந்த வகையான சிறுவர்களுக்கும் இருக்கக்கூடிய எந்த வகையான ஒரு சின்ன ஒரு தவறான பழக்கங்கள் கூட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்ததில்லை. அப்படிப்பட்ட தூய்மையான வாழ்க்கையை கொண்டவராக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். எனவே ஒவ்வொரு இளைஞர்களும் தூய்மையான எண்ணம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அடுத்து சொன்னார்கள், இரையச்சம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும். இரையச்சம் இல்லை என்று சொன்னால் முன்னால் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நான்கு தன்மை இருக்கிறது. இந்த இரையச்சம் ஒருவரிடத்திலே இல்லை என்று சொன்னால் அவன் நிறைய தவறுகள் செய்வதற்கு வாய்ப்பு வந்துவிடும். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, சிறந்த வாலிபர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், சிறந்த வாலிபர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த ஐந்து தன்மை மிக்கவர்களாக இருக்க வேண்டும். முதலாவது சமூகத்தினுடைய பணி உணர்வு, சமூகத்திற்கு செய்ய வேண்டிய அந்த கடமை உணர்வு இருக்க வேண்டும். இரண்டாவதாக எதிர்கால லட்சியம் இருக்க வேண்டும். மூன்றாவதாக நற்குணம் இருக்க வேண்டும். நான்காவதாக தூய்மையான வாழ்வு இருக்க வேண்டும். ஐந்தாவதாக இரையச்சம் இருக்க வேண்டும். இந்த ஐந்தும் எந்த வாலிபரிடத்திலே இருக்கிறதோ அந்த வாலிபர் உயர்ந்த அந்தஸ்தை அடைவார்.
இந்த ஐந்தும் உள்ள வாலிபருடைய குடும்பம் மிக சிறப்பாக இருக்கும். இந்த ஐந்து குணங்கள் கொண்ட வாலிபர்கள் எந்த நாட்டிலே இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட நாட்டிற்கு அவர்கள் பெருமையை தேடி தருவார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நம்மளுடைய இளைஞர்களை இத்தகைய பண்புகள் கொண்ட நல்ல இளைஞர்களாக அல்லாஹ் உருவாக்கி தருவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.